நதி ஓரத்துல குளிச்சுட்டு வந்த ரமேஷ் கிட்ட அந்த ஊரு பெரிய மனுஷன் பாஸ்கர் வந்தாரு. வந்த உடனேயே ரமேஷ பார்த்து சிரிச்சாரு.
அட பாஸ்கர் சார், இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஏதாவது வேலை இருக்கா? ஏன்பா ரமேஷ், நீ நல்லா இருக்க போல இருக்கே. இங்கேயே குளியல், இங்கேயே சமையல் எல்லாம் இங்கேயே நடக்குதே. சமையல பொறுத்த வரைக்கும் உங்க அம்மா வேக வேகமா மீன் பிடிக்க, உன் மனைவி அத கமகமன்னு சமைக்க, எங்களை எல்லாம் அது சுண்டி இழுக்குது. என்ன பேசுறீங்க நீங்க? இப்ப வேணா நல்லா இருக்கும். ஆனா ஒரு மழை வந்துச்சுன்னா எது எப்ப நடக்கும்னே தெரியாதுங்க. அதே மாதிரி வெள்ளம் வந்தாலும் எங்க வீடு எப்ப அடிச்சுட்டு போகும்னு தெரியாம பயத்துல இருக்கோம். எல்லாத்துக்கும் பயந்தானே? நீங்க என்னடானா நாங்க சந்தோஷமா இருக்க மாதிரி பேசுறீங்க. எங்க கஷ்டம் எங்களுக்கு தெரியும். நல்லா பேச கத்துக்கிட்டப்பா ரமேஷ். சரி, நான் வந்த வேலைய சொல்ல மறந்துட்டேன். நாளன்னைக்கு காலையில எனக்கு ஒரு கூடை முழுக்க மீன் வேணும். உங்க அம்மா கிட்ட சொல்லி புடிச்சு வைக்க சொல்லுப்பா, சரியா? ஆ சரிங்க. பணம் அட்வான்ஸா கொடுத்தீங்கன்னா அதுக்கு தேவையானதெல்லாம் நாங்க கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுவோம். ஆ ஆ சரிப்பா, பணத்தை தந்துடுறேன்.
அப்படின்னு அவர்கிட்ட பேசிட்டு ரொம்ப சந்தோஷமா ரமேஷ் வீட்டுக்கு வந்தான். வீட்டு வாசல்ல மனைவி Anamika மீன் குழம்பு வச்சிட்டு இருந்தா. தன்னோட புருஷன் வர்றத பார்த்துட்டு, என்னங்க மழை வர மாதிரி இருக்கு, அத்தைய சீக்கிரமா வர சொல்லுங்க. மீன் பிடிச்சதெல்லாம் போதும், பிடிச்ச மீனை இங்க கொண்டு வந்தா அத சமைச்சு எல்லாரும் சாப்பிடலாம்
சரி, இப்பவே போய் அம்மாவை கூட்டிட்டு வரேன் இரு.
அப்படின்னு ரமேஷ் அந்த இடத்த விட்டு கிளம்ப போனான். அப்போ கூட நிறைய மீனை பிடிச்சிட்டு சாரதா வந்திருந்தாங்க. நீ போக வேண்டிய அவசியம் இல்ல, நானே வந்துட்டேன். ஏமா சாப்பிடலாமா? சாப்பாடு போடுமா. இப்படி Anamika, ரமேஷ் எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அந்த நேரத்துல பாஸ்கர் சொன்ன விஷயத்த ரமேஷ் சொன்னான்.
அம்மா, அந்த பாஸ்கருக்கு ஒரு கூட மீன் வேணுமா, சீக்கிரமா அதை ஏற்பாடு பண்ணு.
அந்த ஆளு பணத்தை சரியா தர மாட்டான்டா, அவனுக்கு குடுக்கறது தண்டம்னு தோணுது.
அந்த ஆள் எப்பவும் அப்படிதான். ஊருக்குள்ள பெரிய மனுஷன்ல, மக்கள் சப்போர்ட் இருக்கிறதுனால அந்த ஆள் அப்படி பேசுறான். என்கிட்ட வந்து கூட நீங்க நல்லா இருக்கீங்க, ஜாலியா இருக்கீங்கன்னு என்னென்னமோ சொன்னான்.
இங்க பாருடாப்பா, உலகத்த பத்தி நீ தெரிஞ்சுக்கணும். ஆபத்துல உதவுறவங்க யாரு, உதவி முடிஞ்சதும் உதறி விடுறவங்க யாரு, அவமானப்படுத்துறவங்க யாரு, அன்பு செலுத்துறவங்க யாரு, இது எல்லாம் தெரிஞ்சுக்கணும்பா. ஐயோ அத்த, இப்ப கூட இந்த பேச்சுதானா? சாப்பிடுறீங்கல்ல, கொஞ்சம் நிம்மதியா சாப்பிடுங்களேன். இவங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போதே மழை வர ஆரம்பிச்சுது. பயங்கரமா மழை பெய்ய ஆரம்பிச்சதும் சாரதா கவலைப்பட்டாங்க. இந்த மழையில மீனெல்லாம் புடிக்க முடியாதுப்பா. அந்த பாஸ்கர் எப்ப மீன் கேட்டாலும் இதே மாதிரி தான் நடக்குது. ஆமா அத்த, எதுக்காக நீங்க நதியோரம் வீடு கட்டுனீங்க? இந்த மாதிரி மழை நேரத்துல இங்க ஆபத்தா இருக்கும்ல?
அதெல்லாம் பெரிய கதடிம்மா. என் புருஷன் இருக்காரே, அதாம்மா உன் மாமனாரு, அந்த ஆளு மீன் புடிச்சு அதுல கிடைக்கிற பணத்த வச்சு என்னையும் என் புள்ளையையும் எங்க வாழ்க்கையையும் பாத்துக்கிட்டு இருந்தாரு. அந்த மாதிரி நேரத்துல தான் ஒரு பெரிய மழை வந்துச்சு. அந்த மழை ரெண்டு நாள்ல நின்னுடும்னு நினைச்சோம். ஆனா அந்த மழையோ ஒரு வாரம் முழுக்க தொடர்ந்து பேஞ்சுகிட்டே இருந்தது. அதோட வெள்ளம் வந்து ஊரையே அடிச்சுக்கிட்டு போயிட்டு இருந்தது. அப்பதான் உன் மாமனாரு உயிர பத்தி கவலைப்படாம ஊர்ல உள்ள எல்லாரையும் காப்பாத்துனாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்ல
அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு நான் சொல்றேம்மா. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்லயே அப்பாவோட நுரையீரல்ல தண்ணி போய் பெரிய பிரச்சனையாயிடுச்சு. அம்மா எல்லார்கிட்டயும் உதவி கேட்டாங்க. யாரும் உதவல. அம்மாவால வைத்தியம் பார்க்க முடியல. அப்பாவை குணப்படுத்த முடியாமலே இறந்துட்டாரு. அதனால தான் அம்மா கோவப்பட்டு அந்த ஊரை விட்டே வந்துட்டாங்க.
அன்னையில இருந்து நான் இங்க தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். உன் மாமனார் காப்பாத்துனவங்க எல்லாரும் அந்த ஊர்ல பகுமானமா வாழறாங்க. அவர் பண்ண உதவிக்கு நன்றி கூட இல்ல அவங்களுக்கு. இந்த காலத்துல உதவி செஞ்சவங்கள யாரு நெனப்புல வச்சிருப்பா சொல்லு? மாமா கதைய கேக்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அத்த.
அந்த பாஸ்கர கூட எங்க அப்பா தான் காப்பாத்துனாரு. ஆனா அந்த ஆள் நம்மள ஏளனமா பேசுவான்.
சரி விடுங்க, நிலைமை எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காதுங்க. எப்படியும் மாறும். அது வரைக்கும் நம்ம தான் கொஞ்சம் பொறுமையா இருக்கணும்.
அம்மா, நம்ம வீட்ட பத்தி இப்பவாவது யோசிக்கணும்மா. நான் சின்ன புள்ளையா இருக்கும்போது இங்க வந்தோம். இப்ப வரைக்கும் இந்த வீடு இப்படியே தான் இருக்கு. இந்த வீடு எப்ப இடிஞ்சு விழுமோன்னு எல்லாரும் பேசிக்கிட்டே இருக்காங்க.
அவனுங்களுக்கு வேற வேலையே கிடையாது. ஏழைங்கள பார்த்தா இந்த மாதிரி ஏதாவது ஒன்னு சொல்லி பயமுறுத்துறதே வேல. இது நல்ல காலம் இல்லடா, கலி காலம். யார பத்தியும் நீ கவலையே படாத. இப்படி சாரதா தன்னோட புள்ளையோட பேசுனதுக்கு அப்புறமா ரமேஷ் வேலை விஷயமா வெளிய போயிட்டான். அன்னைக்கு ராத்திரிக்கு தான் வீட்டுக்கே வந்தான். சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா தூங்கலான்னு நினைச்சான். ஆனா பக்கத்துல Anamika வருத்தமா உட்கார்ந்திருந்தா.
என்னாச்சு Anamika? ஏன் முகத்த அப்படி வச்சிட்டு இருக்க? அம்மா ஏதாவது உன்கிட்ட சொன்னாங்களா?
ஐயையோ, அத்தை என்ன என்ன சொல்ல போறாங்க? என்ன பொண்ணு மாதிரி பாத்துக்கறாங்க.
அப்புறம் என்னாச்சு? எதுக்காக இப்படி உட்கார்ந்துகிட்டு இருக்க?
அது வந்து, நம்ம நிலைமைய பத்தி தாங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த ஊர் முழுக்க நம்மள மெச்சுக்கிற மாதிரி வாழ்ந்து காட்டணும்.
நீ சொல்றது நிஜம்தான். ஆனா நம்மளால என்ன பண்ண முடியும்? அந்த மீன் பிடிக்கிற தொழில தவிர வேற எதுவும் செய்ய முடியாதே.
ஏதாவது ஒண்ணு செய்யணுங்க. முதல்ல இந்த வீட்ட மாத்தணும்.
இங்க பாரு Anamika, நம்ம என்ன செய்யணும்னாலும் நம்ம கையில காசு வேணும். அது நம்ம கிட்ட இருக்கா? கிடைக்கிற பணம் நம்ம வீட்டை நடத்தவே சரியா இருக்கு. இதுக்கு மேல என்ன பண்ண முடியும்?
பண செலவு இல்லாம நான் இந்த வீட்ட மாத்தி காட்டுறேங்க.
அது எப்படி முடியும்?
ம், அது எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இப்படி அன்னைக்கு ராத்திரி முழுக்க Anamika வும் ரமேஷும் பேசினதுக்கு அப்புறமா மறுநாள் காலையிலேயே அந்த விஷயத்த சாரதா கிட்ட சொன்னாங்க. சாரதா கூட Anamika சொன்னதுக்கு சரி சொன்னாங்க. ஏழை மருமக Anamika வீட்டுக்குள்ளேயே ஒரு இடத்துல மண்ணை தோண்டினா. ரமேஷும் சாரதாவும் ஆச்சரியப்பட்டாங்க.
என்ன Anamika, என்ன பண்ற? நீ வீட்ட சரி பண்றேன்னு சொன்ன உடனே நான் ஏதோ கூரையெல்லாம் சரி பண்ண போறேன்னு நினைச்சேன். இப்படி வீட்டுக்குள்ளேயே மண்ண தோண்டிக்கிட்டு இருக்க.
என்னங்க, ஒன்னு பாத்துட்டே இருங்க, இல்லனா இறங்கி வந்து எனக்கு உதவி பண்ணுங்க.
உதவியா? சரி, ஓகே.
அப்படின்னா இந்த மண்ணெல்லாம் கொண்டு போயி அங்க போட்டு வாங்க.
சரி Anamika.
இப்படி Anamika தன்னோட புருஷன் உதவியால மண்ண தோண்டி அத கொண்டு போய் பக்கத்துல போட்டுட்டு இருந்தா. அவங்க இருக்க வீட்டுக்கு கீழேயே ஒரு அண்டர் கிரவுண்ட் வீட்ட உருவாக்கினா. அதுக்கப்புறமா இருந்த மண்ணையெல்லாம் வச்சு வீட்டுக்குள்ள டெக்கரேஷன் பண்ணா. நதியோரம் இருந்த மணலோட மண்ண கலந்து அவங்க வீட்ட ஒரு அழகான வீடா மாத்தினா Anamika. அந்த வீட்ட பார்த்து சாரதாவும் ரமேஷும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
ஆஹா, சூப்பர் Anamika. நீ ஒரு முடிவ எடுத்துட்டேனா அத சாதிக்கிற வரைக்கும் சும்மா இருக்க மாட்ட. எனக்கு நல்லா தெரியும். நீ விடாப்புடிக்காரியாச்சே.
அம்மா Anamika, இவ்ளோ நாள் என்னால சாதிக்க முடியாதத நீ சாதிச்சிட்ட. ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. அத்த, இனிமே நம்ம வீட்ட பார்த்து யாரும் கிண்டல் பண்ணவே மாட்டாங்க. இப்ப பாத்தீங்கல்ல, இந்த அழகான வீட்ல தான் இனிமே நாம இருக்க போறோம். ஒருவேளை நிறைய மழை பெஞ்சதுன்னா நம்ம வீட்டுக்கு கீழ இருக்கிற இந்த அண்டர் கிரவுண்ட் வீட்டுக்குள்ள போயிடலாம். இனி வெள்ளம் வந்தாலும் புயல் வந்தாலும் நம்ம வீட்ட அது ஒண்ணுமே பண்ணாது.
ஆஹாஹா, சூப்பர் ஐடியா Anamika. இனி அந்த பாஸ்கர் மட்டும் கிடையாது, எந்த ஊர்க்காரங்களும் நம்ம வீட்ட பத்தி எதுவும் சொல்ல மாட்டாங்க.
இப்படி Anamika வை ரெண்டு பேரும் புகழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனா மழை மட்டும் நிக்காம பேஞ்சுக்கிட்டே இருந்தது. இந்த பெரிய மழையால அந்த ஊருக்குள்ள வெள்ளம் வந்து நிறைய வீடு இடிஞ்சி வெள்ளத்தோட போச்சு. அந்த வெள்ளத்துல பாஸ்கர் அடிச்சுக்கிட்டு நதிக்கிட்ட வந்துட்டாரு. அப்போ Anamika வும் ரமேஷும் நதியில இருந்து அவரை காப்பாத்தினாங்க.
இந்த மாதிரி வெள்ளம் பல வருஷத்துக்கு முன்னாடி வந்து நம்ம ஊர நாசமாக்குச்சு. இப்ப மறுபடியும் அந்த வெள்ளம் வந்திருக்கு. கடவுளே, நீ இருக்கப்பா. நீ தான் என்ன காப்பாத்துன. இங்க பாருப்பா, நீ என்ன காப்பாத்துனதுக்காக உனக்கும் உன் மனைவிக்கும் கொஞ்சம் பணம் தரேன். இந்தாப்பா, எடுத்துக்கோ.
அப்படின்னு பணத்தை கொடுத்த பாஸ்கர் கிட்ட இருந்து பணத்தை வாங்கி Anamika மறுபடியும் அவர் முகத்திலேயே எறிஞ்சிட்டா.
என்னப்பா ரமேஷ், என்ன உன் மனைவி இப்படி நடந்துக்கிறா?
இங்க பாருடா பாஸ்கரா, நீ திருந்தவே மாட்டல்ல. உன் உயிரை காப்பாத்துனதுனால உன் உயிருக்கும் ஒரு விலை குடுக்கறியா? என் மருமகளும் மகனும் உன்னை காப்பாத்துனது இந்த பணத்துக்காக இல்ல. என் மாமனார் இதே மாதிரி வெள்ளம் வரும்போது நீ சின்ன வயசா இருக்கும்போது உன்னை காப்பாத்தினாரு. நீ வளர்ந்து இவ்ளோ பெருசாகிட்ட. இப்ப என் புருஷன் உன்னை காப்பாத்தினாரு. உன்னை மட்டும் கிடையாது, இந்த வெள்ளத்துல அடிச்சிட்டு போன இந்த ஊர் மக்கள் பல பேரை என் புருஷன் இப்ப காப்பாத்திருக்காரு. இதோ எங்க வீட்டுக்கு கீழ இருக்க அண்டர் கிரவுண்ட் வீட்ல அவங்க எல்லாரும் இப்போ ஓய்வு எடுத்துட்டு இருக்காங்க. வேணும்னா நீயும் போய் பாரு அப்படின்னு Anamika சொன்னதும் பாஸ்கர் உடனே அந்த வீட்டுக்கு கீழ இருந்த அண்டர் கிரவுண்ட் வீட்டுக்கு வந்தாரு. அங்க போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது நிறைய மக்கள் அங்க இருந்தாங்க. அவங்கள பார்த்து பாஸ்கர் கண்ணீர் விட்டாரு. உடனே மேல வந்து ரமேஷ் கிட்ட மன்னிப்பு கேட்டாரு.
நான் தப்பு பண்ணிட்டேன். நான் மட்டும் இல்ல, இந்த ஊர்க்காரங்களும் தப்பு பண்ணிட்டாங்க. உங்கள பத்தி என்னவோ சொன்னாங்க. ஆனா நீங்க மட்டும் அத மனசுல வச்சுக்காம இந்த ஊரையே காப்பாத்திட்டீங்கப்பா. உங்களோட வீடு இன்னும் ஊருக்கு மத்தியில தான் இருக்கு. அத விட்டுட்டு நீங்க இனிமே இங்க இருக்க வேண்டாம். நீங்க ஊருக்குள்ள வரணும்.
வேண்டாம், நாங்க எங்கேயும் வரல. இந்த வீடு தான் எங்களுக்கு எல்லாம் கொடுத்துச்சு. இந்த வீட வச்சு தான் நாங்க இந்த ஊர் மக்களோட உயிரை காப்பாத்திருக்கோம். இந்த வீடு எங்களுக்கு கோவில் மாதிரியானது. நாங்க இங்கேயே இருந்து மீன் புடிச்சு எங்களோட வாழ்க்கைய ஓட்டிக்கலான் இருக்கோம்.
டே ரமேஷா, நீ ரொம்ப நல்லவன். நீ ரொம்ப அதிர்ஷ்டக்காரனும் கூட. நீ மட்டும் கிடையாது, இப்படிப்பட்ட மருமக கிடைச்சதுக்கு உங்க அம்மாவும் தான் ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணிருக்காங்கப்பா. இந்த மாதிரி மருமக வீட்டுக்கு ஒருத்தி இருந்தா போதும். இந்த மழை வெள்ளம் எல்லாம் போனதுக்கு அப்புறம் அம்மா Anamika, இந்த மாதிரி அண்டர் கிரவுண்ட் வீட்டை ஊருக்குள்ளேயும் கட்டி கொடு.
கண்டிப்பா நான் இந்த ஊர் மக்களுக்காக என்ன வேணாலும் செய்வேன். இந்த ஊர்ல இருக்க மக்களோட குணம் எப்படி வேணா இருந்துட்டு போகட்டும், ஆனா இந்த ஊரு நல்லா இருக்கணுங்கிறது தான் என் எண்ணம். இப்படி பேசின Anamika வை பார்த்து சாரதா கண்ணீர் விட்டாங்க. எல்லாரும் பார்த்துட்டு இருக்கும்போது தன்னோட மருமகளை கையெடுத்து கும்பிட்டாங்க. அன்னையிலிருந்து Anamika நதியோரம் இருந்த அந்த வீட்ல சந்தோஷமா வாழ்ந்து வந்தா. ஊர் மக்கள் கூட அவங்களுக்கு ஏதாவது உதவி வேணும்னா மறுக்காம அதை செஞ்சு கொடுத்தாங்க. இப்படி எல்லாரும் ஒத்துமையா வாழ்ந்தாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய். பிரசாத் ஒரு மாசமா தன்னை பத்தி நினைச்சு ரொம்ப கவலையில இருந்தாரு. வீட்ல யாருமே இல்ல. தன்னோட மனைவி இறந்து அஞ்சு வருஷமாச்சு. அப்பையில இருந்து தனியாதான் வாழ்ந்துட்டு இருக்காரு பிரசாத். தன்னோட புள்ளைங்கள பாக்கணும்னு தகவல் அனுப்பினாரு. அன்னைக்கு பக்கத்து வீட்டு பத்மா வீட்டுக்கு வந்தா. என்னங்க அண்ணா, உங்க பையனுங்களும் உங்க மருமகள்களும் வந்ததுக்கு அப்புறம் எங்களெல்லாம் நீங்க மறந்துருவீங்க இல்லையா?
என்னம்மா இப்படி சொல்லிட்ட? அவங்க எல்லாரும் என்னை விட்டு தூரமா இருக்காங்க. நீங்க என் பக்கத்துல தான் இருக்கீங்க. உங்களை எப்படி நான் மறப்பேம்மா?
இவ்ளோ பெரிய வீட்டை வச்சுக்கிட்டு ஒரு புள்ள ஒரு ஊர்ல, இன்னொரு புள்ள சிட்டில எதுக்காக இருக்கணும்?
காலத்துக்கு தகுந்த மாதிரி நிலைமையும் மாறும் இல்லையாம்மா? அவங்க வாழ்க்கைய அவங்க அனுபவிக்கிறாங்க. குறுக்க வர்றதுக்கு நான் யாருமா? அவங்க அம்மா போனதுக்கு அப்புறம் கூட என்கிட்ட அவங்க வர்றதில்ல. என்னம்மா பண்றது? அம்மா போனதுக்கு அப்புறமா புள்ளைங்க நம்மள பாப்பாங்களோ இல்லையோன்னு கவலைப்படுற வாழ்க்கை தானே இந்த அப்பனுங்க வாழ்க்கை. அம்மா தானே முக்கியம். அவங்கள தான் நினைப்பாங்க. அப்பனுங்கள யாரு நினைப்பா?
பாவம் அண்ணா, உங்களை பாக்க பாக்க எனக்கு பாவமா இருக்கு. குறைஞ்சது கொஞ்ச நாளாவது புள்ளைங்க கூடவும் மருமகள் கூடவும் சந்தோஷமா இருங்க. ஏதாவது வேணும்னா கூப்பிடுங்க, பக்கத்துல தானே நான் இருக்கேன். ஒரு குரல்ல வந்து நிக்கிறேன் அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பத்மா போயிட்டாங்க. பத்மா போனதுக்கு அப்புறமா பிரசாத் கிட்ட ரமேஷும் மருமக Anamika வும் வந்தாங்க. அவங்கள பார்த்து பிரசாத் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. மாமா, நல்லா இருக்கீங்களா? உங்க உடம்பு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கம்மா, எல்லாம் நல்லா இருக்கு. அப்பா எப்படி இருக்கீங்கப்பா? உடம்பு சரியில்லைன்னு சொன்னீங்க, என்னாச்சுப்பா?
அது சாதாரண ஜொரம்தான்டா. நீங்க வந்துட்டீங்கல்ல, எல்லாம் சரியாயிடும்.
நான் தான் நிறைய தடவ சொன்னேன்ல மாமா, எங்க வீட்டுக்கு வந்துருங்கன்னு. அங்க வந்தா இந்த தொல்லையெல்லாம் இருக்காது. அதுவும் கிராமங்கறதால பச்சை பசேல்னு இருக்க கிராமத்துல உங்களோட ஆரோக்கியமும் நல்லா இருக்கும்.
பரவால்லம்மா, நான் இங்கேயே இருக்கேன். முடியும் போது கண்டிப்பா நான் அங்க வரேம்மா.
அப்படின்னு பிரசாத் சொன்னதும் Anamika போய் விறகுல சாப்பாடு செய்ய ஆரம்பிச்சா. அதுக்குள்ள அங்க சின்ன மருமக அஞ்சலி, பையன் அருண் வந்துட்டு இருந்தான். வந்த உடனேயே விறகு அடுப்புல இருந்து வந்த புகைய பார்த்து அஞ்சலி கடும் கோபத்துல இருந்தா. புகை போட்டு விரட்ட பாக்குறீங்களா? நாங்க காலடி எடுத்து வச்சதும் உடனடியா விரட்டுறதுக்கு பிளான் போடுறீங்களா? என்ன மனுஷங்களோ நீங்க.
ஏய் என்னடி வந்த உடனே சண்ட போடுற? வந்தோமா போனோமான்னு இருக்கணும். வந்த இடத்துல சண்ட போடக் கூடாது.
நீங்க வாய மூடுங்க. எனக்கு இந்த வீட்டுக்கு வர்றதுக்கே புடிக்கல. திரும்ப திரும்ப ஃபோர்ஸ் பண்ணதுனால தான் இங்க வர வேண்டிய நிலைமை. என் செல்ஃப் ரெஸ்பெக்ட் மட்டும் இங்க கொஞ்சமாவது குறைஞ்சுது அப்படின்னு அஞ்சலி சொன்னதும் அருண் தன்னோட மனைவிய சமாதானப்படுத்தினான். அங்க இருந்த பிரசாத்,
வாம்மா வா, வீட்டுக்குள்ள வா. ரெண்டு பேரும் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் நல்லா இருக்கும். ஆமா, நீங்க எதுக்கு எங்கள திரும்ப திரும்ப கூப்பிட்டுட்டே இருக்கீங்க? நாங்க தான் சிட்டில இருக்கோம். நீங்க அங்க வர்றதுக்கு என்னவாம்? இவ்ளோ தூரத்துல இருந்து எங்கள வரவழைக்கிறதுல அப்படி உங்களுக்கு என்னதான் கிடைக்குமோ?
அது இல்லம்மா, வீட்டுக்கு வந்து பல வருஷம் ஆச்சு. அதான் கடைசி முறையா கூப்பிடலான்னு. அப்பா, அவ ஏதோ சொல்றான்னு ஏன்பா நீங்க இப்படிலாம் பேசுறீங்க? ஏன்பா இவ்ளோ கவலைப்படுறீங்க? உங்களுக்கு என்ன ஆச்சுப்பா? உடம்பு சரியில்லன்னு சொன்னாங்க, என்ன ஆச்சு? இப்ப பரவால்லடாப்பா. உடம்பு சரியில்லன்னதும் இவ்ளோ அன்பாவது காட்டுறியே, எனக்கு அதுவே போதும். ரொம்ப சந்தோஷம்பா.
இங்க பாருங்க மாமா, எங்களால இங்க ரெண்டு நாள் தான் இருக்க முடியும். முன்னாடியே உங்ககிட்ட சொல்லிடுறேன். திரும்ப திரும்ப இருங்க இருங்கன்னு பலவந்தப்படுத்தாதீங்க. வேணும்னா உங்களுக்காக ஒரு நாள் நாங்க இங்க இருக்கோம்.
ஏண்டா, இந்த அப்பனுக்காக நீ குடுக்கறது ரெண்டே நாள் தானா? ஒவ்வொரு அப்பனும் தன்னோட புள்ளைங்க வளந்து வாழறத பாக்க ரொம்ப விருப்பப்படுவாங்க. அந்த புள்ளைங்க கல்யாணம் ஆகி இன்னொரு வீட்டுக்கு போனதும் அவ்ளோ சந்தோஷப்படுவோம். ஆனா பசங்க பிரிஞ்சு போறாங்களேங்கற கவலைய யாராலயும் தாங்க முடியாதுடா. அப்ப கூட அப்பங்காரன் மனசுல தான் கவலைப்படுவானே ஒழிய புள்ளைங்க எதிர்ல காட்ட மாட்டான். அப்பா, இதெல்லாம் நீங்க எனக்கு சொல்லணுமா?
மாமா, எதுக்கு இந்த டிராமாலாம்? நான் தான் ஏற்கனவே சொல்லிருக்கேனே, வந்த உடனே டிராமாவ ஆரம்பிக்கிறீங்களா? ரெண்டு நாள்னா ரெண்டு நாள் தான் இருப்போம். அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கூட நான் இருக்க மாட்டேன். சரி ஏங்க, வாங்க போலாம். ஏதாவது ஒரு ரூம்ல படுத்து தூங்கி எந்திரிச்சிட்டு போலாம். அப்படி அஞ்சலி கணவன் அருண கூப்பிட்டுக்கிட்டு உள்ள போனா. மாமா, உங்கள நாங்க இப்படி பார்த்ததே இல்லையே. என்னாச்சு உங்களுக்கு? ஏன் இவ்ளோ கவலையா இருக்கீங்க?
அது இல்லம்மா, கொஞ்ச நாளாவது நீங்கெல்லாம் இங்க இருப்பீங்கன்னு நினைச்சேன். இப்ப ரெண்டு நாள் மூணு நாளுன்றாங்க. நீங்களாவது கொஞ்ச நாள் இங்க இருப்பீங்களா?
மாமா, இந்த தடவ நிலத்த ரொம்ப ஜாக்கிரதையா பாத்துக்கணும். மழை நாள் இல்லையா? மழை வந்துருச்சுன்னா வெள்ளத்துல பயிரெல்லாம் மூழ்கிடுமோன்னு பயமா இருக்கு. அதனால தான் மாமா போயி பயிர பாக்கணும். நீங்களும் எங்களோட வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம பாத்துக்குவோம் மாமா. என்னங்க, நீங்களாவது மாமாக்கு சொல்லுங்களேன்.
ஆமாப்பா, அவ சொல்றத கேளுங்க.
இப்படி Anamika வும் ரமேஷும் சொன்னதும் அவருக்கு கண்கள்ல கண்ணீர் வந்துருச்சு. ஊருக்குள்ள போறதுக்காக கிளம்புனாரு பிரசாத். அவரு வீதிக்குள்ள இப்படி போனதும் Anamika வ கோபமா பார்த்தா அஞ்சலி. என்ன மனுஷங்களோ இவங்கெல்லாம், நம்மள மாதிரி பெரிய மனுஷங்கள பார்த்துட்டு பொறுத்துக்க முடியல. பெரிய பெரிய ஆசைகளெல்லாம் வச்சுக்கிட்டு அத நிறைவேத்த முடியாம உள்ளுக்குள்ளேயே செத்துக்கிட்டு இருக்காங்க. என்னங்க, நம்ம கொண்டு வந்த பணம்லாம் ஜாக்கிரதையா இருக்கா? அதே மாதிரி கொண்டு வந்த ஜுவல்லரி எல்லாமே கரெக்டா இருக்கான்னு பாத்துக்கங்க. ஒரு பீரோவை இங்க வாங்கி போடுங்கன்னு எத்தனை தடவை சொல்றது?
அது எதுக்கு இப்ப அதெல்லாம் எதுக்குன்னு கேக்குறேன். அண்ணி முன்னாடி இதெல்லாம் இப்ப பேசியே ஆகணுமா? நீ வேணும்னே இப்ப சண்டை வாங்க பாக்குற.
ஐயோ, நீங்க வாய மூடுங்க. எல்லாத்தையும் நான் தான் சொல்லணும். எல்லாத்தையும் நீங்க மறந்துருவீங்க. ரொம்ப நல்ல ஆளு. நான் எதுக்கு அவமானப்படுத்தணும் சொல்லுங்க? நான் அவமானப்படுத்துறதுக்கும் ஒரு ஸ்டேட்டஸ் தேவை. அது இங்க இருக்கிற யாருக்கும் இல்லன்றது என்னோட அபிப்பிராயம். ஒரு பக்கம் அஞ்சலி இப்படி பேசிக்கிட்டு இருந்தா, இன்னொரு பக்கம் Anamika அவ பாட்டுக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா. அன்னைக்கு எல்லாரும் சாப்பிடறதுக்கு வந்து உட்கார்ந்தாங்க. மகன்களும் மருமகள்களும் தன்னோட உட்கார்ந்து சாப்பிடுறத பார்த்து பிரசாத் சந்தோஷப்பட்டாரு.
இப்படி சாப்பிட்டு எத்தன வருஷம் ஆகுது? அப்போ உங்க மாமியார் இருக்கும்போது வந்தீங்க. அதுக்கப்புறம் இப்ப தான் வர்றீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கும்மா.
இங்க பாருங்க மாமா, என்னால இந்த கிராமத்து சாப்பாடெல்லாம் சாப்பிட முடியாது. சிட்டி சாப்பாடு சாப்பிட்ட எங்களுக்கு இந்த மாதிரி சாப்பாடெல்லாம் சாப்பிட முடியாது. அதனால ரெண்டு நாள்லாம் முடியாது, நாளைக்கே நாங்க கிளம்பலான்னு இருக்கோம். மாமா, அப்புறம் எதுக்கு நீங்க இங்க இருக்கணும்? எங்களோடவே வந்துருங்க மாமா. நாங்க உங்கள நல்லா பாத்துக்கறோம். விருப்பமில்லாதவங்கள இங்க வரவழைச்சு அவங்க கையில இப்படி பேச்செல்லாம் வாங்கியே ஆகணுமா நீங்க? வேண்டாதவங்க இங்க யாரு வேணும்னே வம்பு வாங்குறா. என்னால இதெல்லாம் தாங்க முடியாது. சாப்பாடுக்கு வக்கில்லனாலும் பேச்சுக்கு மட்டும் ஒன்னும் குறை இல்ல. உனக்கு எவ்ளோ திமிருங்கிறது இப்ப புரியுது. என்னடி அமைதியா கேட்டுட்டே இருக்கேங்கறதுக்காக உன் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டே இருக்கற? பேசுனா மரியாதையோட பேசு, இல்லன்னா செவுல் அந்த பக்கம் திரும்பிக்கும். உனக்கு மட்டும்தான் இருக்கா கையு? எனக்கும் தான் இருக்கு. இப்படி அஞ்சலியும் Anamika வும் ஒருத்தர் ஒருத்தர் திட்டிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க புருஷங்க அவங்கள சமாதானப்படுத்துனாங்க. இப்படி எல்லாரும் சண்டை போடுறத பார்த்து பிரசாத் கண்ணீர் விட ஆரம்பிச்சாரு.
பொறுங்கம்மா, பொறுங்க. உங்கள எதுக்காக இங்க வரவழைச்சேன் தெரியுமா? இந்தாங்க, இந்த பத்திரத்த எடுத்துக்கோங்க. இந்த சொத்த என் ரெண்டு புள்ளைங்களுக்கும் சமமா எழுதி வச்சிருக்கேன்.
அப்பா, எதுக்குப்பா இப்ப சொத்தெல்லாம் எழுதி வைக்கிறீங்க? என்னாச்சுப்பா? நாங்க சொத்து வேணும்னு ஒன்னும் கேக்கலையே. இப்போதைக்கு நான் இருக்கேன்டா. நாளைக்கே நான் செத்துட்டேன்னா என் பொணத்து மேல சொத்துக்கு சண்டை போடுவீங்க. அதனால தான் முன்கூட்டியே சொத்த எழுதி வைக்கிறேன். அப்ப நான் உங்களுக்கு செய்ய வேண்டிய எல்லாத்தையும் செஞ்சுட்டேன். இது ஒண்ணுதான் மிச்சம் இருந்தது. அதையும் என் கஷ்டத்தோட கஷ்டமா எழுதி வைக்கிறேன். உங்கள கஷ்டப்பட்டு வளர்த்து படிக்க வச்சு ஆளாக்குனதுக்கு என்னை இப்படி அனாதையாக்கிருக்கீங்க.
மாமா, எதுக்கு மாமா இப்படிலாம் பேசுறீங்க? உங்ககிட்ட நான் எத்தன தடவ கேட்டிருக்கேன், எங்களோட வந்துருங்க வந்துருங்கன்னு. இந்த வீடு உங்களுக்கு ஏன் மாமா அவ்ளோ புடிக்குது? எங்களோட சேர்ந்து கிராமத்துக்கு வாங்கன்னு தானே கூப்பிடுறோம்.
இங்க பாரும்மா, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கனவு இருக்கும். அது வீட்டு கனவு. வாழறதுக்கு ஒரு சொந்தமா ஒரு இடம். அந்த வீட்ல தன்னோட குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கணும். அதுதானே ஒவ்வொரு ஆண்மகனுக்கும் அழகு. வீடு கட்டுறதுங்கிறது அவ்ளோ சாதாரண விஷயம் இல்ல. ஒவ்வொரு செங்கல்லையும் எடுத்து பார்த்தா அதுல ஒவ்வொரு கதை இருக்கும்மா. பெண்களுக்கு வீடுன்னா கோவில். ஆண்களுக்கு இந்த வீடுன்னா அது அவனோட ரத்தம், அவனோட பந்தம், அவன் உயிரு எல்லாமே. இந்த வீட்ட விட்டு என்னால வர முடியாதும்மா. எனக்கு கேன்சர் வந்திருக்கு. ரொம்ப சீக்கிரத்துல செத்துப் போயிடுவேனாம் சொல்றாங்க. அதுக்கு தான் உங்கள கூப்பிட்டேன். அப்பா, அப்பா, வைத்தியம் எதுவும் பாத்துட்டு இருக்கீங்களா? செஞ்சுக்கிட்டு தான்ப்பா இருக்கேன். உங்களுக்கு பாரமா இருக்கக் கூடாதுன்னு நானே பாத்துக்கிட்டு இருக்கேன். நீங்க எப்பவும் சந்தோஷமா இருக்கணுங்கிறது தான் என்னோட எண்ணம். ஆனா நீங்க மட்டும் இந்த அப்பன ஒரு பிச்சைக்காரன மாதிரி பாக்குறீங்க. அப்பா, அப்படி சொல்லாதீங்கப்பா. நீங்க இப்படி சொன்னா எப்படிப்பா? ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லிருந்தா நான் பக்கத்துல இருந்து உங்கள பாத்திருப்பேனேப்பா. நீங்க செய்வீங்கடா. உங்க மனைவிகள் அதுக்கு ஒத்துப்பாங்களா? இந்த காலத்துல ஆண்கள பெக்கறது ஒரு சாபமாவே மாறிப் போயிடுச்சு. கல்யாணம் ஆகுற வரைக்கும் தன்னோட புள்ள, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் வந்தவளோட கணவன் அம்மா அப்பாவ தூரமாக்கிடுறாங்க. மனைவியும் மனைவிய பெத்த அம்மா அப்பாக்களும் பெருசா ஆயிடுறாங்க. அதானடா இப்ப நடந்துகிட்டு இருக்கறது. அப்பா, அப்படியெல்லாம் சொல்லாதீங்கப்பா. எங்க தகுதிக்கு தகுந்த மாதிரி நாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதுல என்னப்பா தப்பு இருக்கு? மனைவிகள கவனிக்கலனா வாழ்க்கையே தாறுமாறா போயிடுமேப்பா. உண்மைதான்ப்பா. உங்க அம்மாவ கட்டுனதுக்கு அப்புறம் தான் நானுமே ஒழுங்கான வாழ்க்கைய நடத்துனேன். ஆனா நம்ம எங்கிருந்து வந்தோங்கிற விஷயத்தையும் மறந்துடக் கூடாது. அந்த விஷயத்த நம்ம மறந்தோம்னா நம்ம தலையெழுத்தே மாறிடும்பா. ஜாக்கிரத.
பிரசாத் அப்படி சொன்னதும் அஞ்சலிக்கு பயங்கரமான கோவம் வந்துருச்சு. இப்ப என்ன சொல்ல வர்றீங்க மாமா? எங்கள இப்படி அவமானப்படுத்த தான் கூப்பிட்டு அனுப்பிச்சீங்களா? என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கீங்க. நாங்க பாட்டுக்கு வாழ்ந்துகிட்டு இருந்தோம். இப்படி வர சொல்லி அவமானப்படுத்துறீங்க.
இருமா, இப்படி கத்துறத நிறுத்து. உங்கள நான் கூப்பிட்டது சொத்து பத்திரத்த ஒப்படைக்கிறதுக்கு மட்டும் தான். நீங்க இப்ப கிளம்பலாம். அப்பா, போதும் நிறுத்துடா. பொண்டாட்டிய பேச விட்டுட்டு அமைதியா உக்காந்திருக்க. நான் செத்துப் போனேன்னா என்ன தகனம் பண்றதுக்கு பக்கத்து வீட்டு தங்கச்சி இருக்கா. உங்க சொத்துக்கள எடுத்துக்கிட்டு நீங்க கிளம்புங்க. ஒரு விஷயத்த மனசுல வச்சுக்கோங்க, நாளைக்கு உங்க புள்ளைங்க கையால நான் இன்னைக்கு எவ்ளோ கஷ்டப்படுறேனோ அந்த கஷ்டத்த படாதீங்க. இதுதான் என் கடைசி அறிவுர.
அப்படின்னு பிரசாத் கண்ணீரை தொடச்சுக்கிட்டு பக்கத்து வீட்டு பத்மா வீட்டுக்கு தன்னோட துணி மூட்டைய எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டாரு. பிரசாத மகன்களும் மருமகள்களும் பாத்துக்கிட்டே தான் நின்னாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.